அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதிலுக்கு பதில் உபகாரம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருக்கு ஒரு உபகாரம் செய்யப்பட்டதோ அவரிடம் வசதி இருந்தால் உபகாரம் செய்தவருக்கு அவர் பகரமாக செய்யட்டும். இல்லையெனில் இன்னார் எனக்கு உபகாரம் செய்தார் என மக்களிடம் கூறி அவருக்காக வேண்டி பிரார்த்தனை புரியட்டும். எவர் இவ்விதம் நடந்து கொள்கிறாரோ அவர் நன்றி செலுத்திவிட்டார். எவர் மக்களிடம் மறைத்து பேசுவாரோ அவர் நன்றி கொண்டவராகிவிட்டார். இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 6056 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் என்ற தற்காப்பு யுத்தம் நிறைவு பெற்றதற்கு பின்பாக கைதிகள் விடுதலை செய்யும் விஷயத்தில் சமரசம் பேச வந்த எதிர் அணியை சார்ந்த மக்கத்து குறைஷி தலைவர்களிடம், இப்போது முத்தைம் இப்னு அதி அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் நான் அவருக்காக இந்த கைதிகளையெல்லாம் விடுதலை செய்திருப்பேன் என்று கூறினார்கள். முத்தைம் இப்னு அதி என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் ஊர் விலக்கம் செய்யப்பட்டார்கள் என்னும் அறிவிப்பு பலகையை புனிதமான காபா ஷரீஃபில் இருந்து அப்புறப்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபித்தோழர்களுக்கும் மீண்டும் மக்காவுடைய பூமியில் நடமாட உதவி செய்தவர்கள். ஆகையால் தான் முத்தைம் இப்னு அதி என்ற தனி ஒரு மனிதருக்காக எவ்வித ஈட்டுத்தொகையும் இல்லாமல் கைதிகளை விடுவித்திருப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக சொன்னார்கள். அந்த கைதிகள் ஒன்றும் சாதாரணமானவர்கள் அல்ல.
இஸ்லாமும் முஸ்லிம்களும் பூமியில் இருக்கவே கூடாது என்று சூளுரைத்தவர்கள். அத்தகையவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி ஒரு நபருடைய உபகாரத்திற்கு பிரதியுபகாரம் செய்வதற்காக வேண்டி முன்வந்தார்கள். சமநிலை சமுதாயம் என்னும் அடைமொழிக்கு சொந்தமான ஒரு உயரிய சமூகம் என்னும் அடையாளத்தில் பங்கெடுத்து கொள்ளலாம். முஸ்லிம்களாகிய உங்களை நாம் சமநிலையுடைய சமுதாயமாக ஆக்கினோம் என்று வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 142 இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சமநிலை சமுதாயம் என்பது, சமநிலையுடைய சமுதாயம் என்பது தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளில் மாற்றார்களில் எவ்விதமான சமரசங்களையும் ஏற்றுக்கொள்ளாமல் அதே நேரத்தில் தங்களோடு அருகில் வாழ்கின்ற சமூக சமுதாய மக்களின் வாழ்க்கையோடு இரண்டர கலந்த அவர்களின் சுகதுக்கங்களின் போது பங்கெடுத்து கொள்கின்ற ஒரு சமூகமாக பங்கெடுக்கும் ஆற்றல் கொண்டது. அந்த வகையிலே நம்மோடு வாழ்கின்ற தமிழ் சமூகம் இப்போது அவைகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சிக்கலுக்கு நாம் துணை நின்று ஒன்றுபட்ட சமநிலை சமூகத்தை பதில் உபகாரம் என்கின்ற அடிப்படையிலே அவர்களுக்காக வேண்டி நாம் செய்வதற்கு துணை நிற்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.